Hello Chutties, welcome to Chutty Kids. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். பாவரிசை சொற்கள் பார்க்கலாமா சுட்டீஸ்? இப்பு கூட்டல் ஆ பா. சொல்லுங்க சுட்டீஸ். பா. பம்பரம். சொல்லுங்க சுட்டீஸ். பம்பரம். இப்பு கூட்டல் ஆ பா. சொல்லுங்க சுட்டீஸ். பா. பானை. சொல்லுங்க சுட்டீஸ். பானை. இப்பு கூட்டல் இ பி. சொல்லுங்க சுட்டீஸ். பி. பிரம்பு. சொல்லுங்க சுட்டீஸ். பிரம்பு. இப்பு கூட்டல் ஈ பி. சொல்லுங்க சுட்டீஸ். பி. பீரங்கி. சொல்லுங்க சுட்டீஸ். பீரங்கி. இப்பு கூட்டல் உ பூ. சொல்லுங்க சுட்டீஸ். பூ. புத்தகம். சொல்லுங்க சுட்டீஸ். புத்தகம். இப்பு கூட்டல் ஊ பூ. சொல்லுங்க சுட்டீஸ். பூ. பூமி. சொல்லுங்க சுட்டீஸ். பூமி. இப்பு கூட்டல் ஏ பே. சொல்லுங்க சுட்டீஸ். பே. பெட்டி. சொல்லுங்க சுட்டீஸ். பெட்டி. இப்பு கூட்டல் ஏ பே. சொல்லுங்க சுட்டீஸ். பே. பேருந்து. சொல்லுங்க சுட்டீஸ். பேருந்து.
இப்பு கூட்டல் ஐ பை. சொல்லுங்க சுட்டீஸ், பை. பைங்கிளி. சொல்லுங்க சுட்டீஸ், பைங்கிளி. இப்பு கூட்டல் ஓ போ. சொல்லுங்க சுட்டீஸ், போ. பொம்மை. சொல்லுங்க சுட்டீஸ், பொம்மை. இப்பு கூட்டல் ஓ போ. சொல்லுங்க சுட்டீஸ், போ. போர் வீரன். சொல்லுங்க சுட்டீஸ், போர் வீரன். இப்பு கூட்டல் ஔ பௌ. சொல்லுங்க சுட்டீஸ், பௌ. பௌர்ணமி. சொல்லுங்க சுட்டீஸ், பௌர்ணமி. Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.